வணக்கம் மக்களே, the Hindian spoken Spoken Hindi கிளாஸுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இன்றைக்கான வினை சொல்லுங்க. பைட். பைட் அப்படின்னா ஹிந்தியில் உட்காருதல், சிட் அப்படின்னு அர்த்தங்க. இந்த வார்த்தை ப்ரெசன்ட்டில் எப்படி கொஷின் கேட்குறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்கன்னு ஒரு கொஷின். நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னா, ஆப் கிதர் பைத்தே ஹே, ஆப் கிதர் பைத்தே ஹே, ஆப் கிதர் பைத்தே ஹே. நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்க. அவர் எங்கே உட்காந்துருக்காரு, அவங்க எங்கே உட்காந்துருக்காங்கன்னு கேட்கணும்னா ஒரே வேர்டு சேஞ்ச் பண்ணால் போதுங்க. ஓ கிதர் பைத்தே ஹே, ஓ கிதர் பைத்தே ஹே. சரி, இவர் எங்கே உட்காந்துருக்காரு, இவங்க எங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணுன்னா ஒரே வேர்டு தான் சேஞ்சஸ். ஏ கிதர் பைத்தே ஹே, ஏ கிதர் பைத்தே ஹே, இவங்க எங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னு கேட்குறதுங்க. சரி, நீ எங்கே உட்காந்துருக்க அப்படின்னு ஒரு கொஷின் கேட்கணும். நீ எங்கே உட்காந்துருக்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். அதுக்கு தூ கிதர் பைத்தே ஓ, தூ கிதர் பைத்தே ஓ அப்படின்னு கேட்கணுங்க. ஸோ ரெகுலர் பேசிஸில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் பேச முடியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.